ஹாய்ங்க, welcome to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு வர்றது தான் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க தான் என்னோடய அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ நான் சென்னையிலேருந்து கேரளாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செம்மையாக அழுவாங்க. ஆனால் கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா திட்டவும் செய்வாங்க, சண்டை போடவும் செய்வாங்க. ஆனால் அம்மா விட்டு பிரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா செம்மையாக அழுவாங்க. எல்லா டைம் சரி, இந்த டைமும் அழுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பையன் தம்பி சொன்ன அம்மா கிட்ட, அம்மம்மா நீ அழுந்தனா நான் உங்ககிட்ட கூப்பிட்டு இல்லை அப்படின்னு சொன்னதுனால அம்மா இந்த வாட்டி அழுவாமல் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து எங்களுக்கு 4:15 ட்ரெயின். ஸோ அது எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அந்த டைமில் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பியும் பாப்பாவும் மாறி மாறி பேக் எடுக்கிறதும் தூக்குறதும் சொல்லிட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக ஸோ ட்ரெயின் வந்துடுச்சு. ட்ரெயினில் ஏறலான்னு பார்த்தா ட்ரெயின் வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் டைம் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து லாக்கெல்லாம் திறந்ததுக்கப்புறம் உள்ளே போய் ஏறி உக்காந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குல்ஃபி வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து குல்ஃபி இல்லை, இந்த வந்து ஃப்ரூட் சாலட் சொல்லிட்டு ஒன்று வந்தது. அதை நான் வாங்கலை. ஆனால் என் பசங்களுக்கு வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா குல்ஃபி, ரெண்டாவது குல்ஃபி வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நான் குல்ஃபி நல்லா விரும்பி சாப்பிடுவேன். அங்கே ஸ்கூல்கிட்டேயே குல்ஃபி வந்து விற்பாங்க. அப்போ வந்து ஹிந்திக்காரங்க கிட்ட 10 ரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அந்த இது ஞாபகம் வந்ததுனால குல்ஃபி வாங்கி சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு இருந்துட்டு குல்ஃபி வந்துட்டு, அதுக்கப்புறம் பானிபூரி, மேல்பூரின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இருந்துச்சா, அது வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே கேரளா வந்ததுலேருந்து நான் சாப்பிட்றதில்ல. சென்னை போனாலும் சரி பீச்சுக்கு போகும்போது சாப்பிடுவேன், மற்றபடி சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த வாட்டி வாங்கின ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபீல் வந்து எனக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை எல்லாருக்குமே இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இங்கே எப்படி சொல்லி ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஜாலியாக போவோம். ஸோ ஆனால் அம்மா வீட்டிலேருந்து இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா என்னமோ ஒரு இதை விட்டுட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அது வந்து எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்த பார்த்துட்டு ஸ்கூல் திறப்பாங்க பார்த்திங்களா, அப்போ ஃபஸ்ட்டு டே வந்து எல்லாருமே ஒரு மாதிரி கொஞ்சம் சேடாக போவாங்களே, அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. அதான் எனக்கு மட்டும் இருந்துச்சா இல்லை உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன, எனக்கு ஒரே வருத்தமாகவே இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் நம்ம கூட இருந்துட்டு லாஸ்ட்டு நம்ம கூட யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக, ரொம்ப வருத்தமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ஸோ கேரளா வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, அவ்வளோதான். அந்த ரீச் ஆன வீடியோலாம் எடுக்கலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ஃபுல்லாக சார்ஜர் இல்லை. ஸோ அதனால் அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ட்ரெயினில் வந்து நிறைய மிலிட்ரி மேன், இராணுவ இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா பயம் இல்லாமல் படுத்து தூங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இடத்துல நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன்.